ரொம்ப அற்புதமான டாபிக் இது. வந்து என் லைஃப்பில் ஏற்பட்ட ஒரு அனுபவம்னே. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப பயம் இருக்குது, என்னால் முடியல சார், நான் வந்து ரொம்ப மன சங்கடத்தை வந்து இருந்துட்டுருக்கேன். கோயில் வந்து நான் சின்ன வயசில் போகும்போது பார்த்திங்கன்னா இத்தினோண்டு ஓடு குடிசை அந்த மாதிரி இருந்த கோயில் இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா உப்பு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிளகு நல்லா வேண்டி திருஷ்டி சுற்றி போட்டோம் அப்படின்னு எப்படி நமக்கு வந்து பெருமாள் வந்து யோக நரசிம்மராக நம்ம வந்து பார்க்க முடியுதோ, பத்மநாப சுவாமியாக நம்ம பார்க்க முடியுதோ, அதே போன்று இந்த இடத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு பெரிய அதிசயம் நிகழ்வதை நாங்கள் பார்க்க முடியும். பயம் என்ற வார்த்தை அந்த வார்த்தையோட கூட இருக்காது. உங்களை தெரிஞ்சவர்களுக்கு, ஜாதகம் பார்ப்பவர்களுக்கு, கோவையை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கும், நான் சென்னைக்கு வந்தாலும் ஒரு முறை நீங்கள் அங்கே போயிட்டு வாங்கன்னு சொல்லி நிறையா பேருக்கு நான் சொல்லுவேன், வைத்துக்கொள்ளலாம். அந்த அம்மனுக்கு வேண்டிக்கிறது மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அனுபவபூர்வமாக நான் வந்து பார்த்த ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை வணங்கி பாருங்கள், உங்களுக்கு பெரிய நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஏதோ ஒரு மாற்றத்துக்காக தான் பார்க்குறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெய்வம் நின்று காக்கும். அந்த வார்த்தை நீங்கள் முந்தி சொல்லிட்டு இருந்தக்கூடிய முகம், அந்த முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விதமான தடுமாற்றங்கள்லாம் மாறி ஒரு பெரிய தெளிவு பிறக்குது. எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, முந்தி இருக்கக்கூடிய ஒரு ஆளை நான் பார்க்கணும் சார்னு சொல்லுவாங்கல்ல, கண்டிப்பாக இந்த சுவாமியை நீங்கள் வணங்கி பாருங்கள், முந்தி இருந்த அந்த ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்குள்ள நிகழக்கூடியதாக இருக்கும். என்னுடைய யாதேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யே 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு வித்யாரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யே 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நம. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். ரொம்ப அற்புதமாக இந்த யூரோப் ட்ரிப்பில் ஒரு கிட்டத்தட்ட 10 நாள் நான் வந்து ஒரு கோயிலில் வந்து தினந்தோறும் சாயந்தரம் உபன்யாசம் பண்ணேன். ரொம்பவுமே சிறப்பாக இருந்தது. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் அங்கே நிறைய பேர் நம்மளுடைய நிகழ்ச்சிகளை வந்து பார்க்கக்கூடியவர்கள். 2 கோயிலுடைய தேர் வந்து அட்டன் பண்ணேன், அதுவும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. இப்படி ஒவ்வொன்றும் சொல்லிகிட்டே போகலாம். இப்போ வந்து பாரிஸில் நம்ம வந்து இருக்கோம். இங்கேயும் சில கோயில்கள் வந்து நாளைய தினத்தில் போகலான் இருக்கோம். சரி, இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான டாபிக். இது வந்து என் லைஃப்பில் ஏற்பட்ட ஒரு அனுபவம்னே சொல்லலாம். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப பயம் இருக்குது, என்னால் முடியல சார், நான் வந்து ரொம்ப மன சங்கடத்தை வந்து இருந்துட்டுருக்கேன், என்னை சுற்றிலும் பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய வழிபாட்டில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். பொள்ளாச்சியில் ஆனைமலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல மாசாணி அம்மன் கோயில் அப்படின்னு ஒரு அற்புதமான கோயில் இருக்குது. இன்றைக்கும் பல இடங்களில் சென்னையில் கூட அந்த அம்பாளை வந்து வணங்குறவங்க இருக்காங்க. மாசாணி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்பாள் கோயில் வந்து நான் சின்ன வயசில் போகும்போது பார்த்திங்கன்னா இத்தினோண்டு ஓடு குடிசை அந்த மாதிரி இருந்த கோயில் இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த கோயிலுக்கு நான் வந்து முந்தியெல்லாம் சின்ன வயசில் எப்பப்போ இருக்கும், 2 மாதத்துக்கு ஒருக்கா 3 மாதத்துக்கு ஒருக்கா எங்கள் வீட்டில் அம்மா அப்பா வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அதே போன்று இப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சதில் நான் வந்து எப்போ பொள்ளாச்சியோ கோயம்புத்தூரோ போகும்பொழுது கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு ஃபேமிலியோடு போகிற வழக்கங்கள். அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிறப்புகளை பற்றி நான் சொல்கிறேன். அங்கே வந்து நிறைய பூஜைகள், மசான கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கயிறு வந்து கொடுப்பாங்க, கைகள்லையும் கால்கள்லையும் கட்டக்கூடியது. அந்த கோயிலினுடைய கொடிமரத்துக்கிட்ட போய் நம்ம வந்து உப்பு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிளகு நல்லா வேண்டி திருஷ்டி சுற்றி போட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய திருஷ்டிகள் கண்டிப்பாக போகிறத அந்த க்ஷணமே உங்களால் உணர முடியும். உடனே மாற்றங்களே தெரியும். கற்பூரத்தை ஏற்றி வழிபடும் பொழுது சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட அற்புதமான தெய்வம் உங்களுடைய குறைகளை தீர்த்து கொடுப்பார். அந்த கோயிலுக்குள்ளே போய் எலுமிச்சம்பழ மாலை ரொம்பவுமே விசேஷம். ஜம்பு வீர பழம்னு சொல்லுவாங்க. இந்த ஜம்பு வீர பழம் நான் வந்து இந்த யூரோப்பில் ஒரு கோயிலில் வந்து எலுமிச்சம்பழத்தை பற்றி ஒரு நாள் சொன்னேன். அவங்க வந்து இங்கே தேசக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் வந்து அவர் சொன்னார், சார் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான எலுமிச்சம்பழம் வந்து வாங்கிட்டாங்க, எல்லாம் அவ்வளோ வாங்கியிருந்தாங்க அப்படின்னு சொன்னார். எலுமிச்சம்பழ மாலை அம்பாளுக்கு சாத்துறது ரொம்பவுமே விசேஷம். மற்ற கோயிலில் அம்மன் வந்து உட்கார்ந்த வடிவத்துலேயும் நின்ற கோலத்துலேயும் இருப்பாங்க. இங்கே வந்து தபஸ் படுத்த கோலத்தில் யோக கோலத்தில் இருப்பாங்க. அதனால் எப்படி நமக்கு வந்து பெருமாள் வந்து யோக நரசிம்மராக நம்ம வந்து பார்க்க முடியுதோ, பத்மநாப சுவாமியாக நம்ம பார்க்க முடியுதோ, அதே போன்று இந்த இடத்துல அம்பாள் இந்த தபஸ் கோலத்தில் இருக்கக்கூடிய யோக தபஸ் கோலத்தில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். கண்களை விரித்து கொண்டு இருக்கக்கூடிய அற்புதமான தெய்வமாக நம்மளால் பார்க்க முடியுது. அந்த கோயிலில் நம்ம வந்து குங்குமம், மஞ்சள், அதே மாதிரி எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் மாலை, சுவாமிக்கு மாலை, புடவை சாத்துறது ரொம்பவுமே விசேஷம். நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் அந்த ஆற்றங்கரையில் கால் நினச்சி புரோக்ஷணம் பண்ணிட்டு வந்து அம்மனை சுற்றி ஒரு அர்ச்சனை பண்ணி அங்கேருந்து கொஞ்சம் மஞ்சளை வாங்கி அதை வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி தினந்தோறும் நெத்தியில் இட்டு பாருங்கள்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு பெரிய அதிசயம் நிகழ்வதை நாங்கள் பார்க்க முடியும். பயம் என்ற வார்த்தை அந்த வார்த்தையோட கூட இருக்காது உங்கள் லைஃப்பில். அந்த வார்த்தை நீங்கள் முந்தி சொல்லிட்டு இருந்தக்கூடிய முகம், அந்த முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விதமான தடுமாற்றங்கள்லாம் மாறி ஒரு பெரிய தெளிவு பிறக்குது. எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, முந்தி இருக்கக்கூடிய ஒரு ஆளை நான் பார்க்கணும் சார்னு சொல்லுவாங்கல்ல, கண்டிப்பாக இந்த சுவாமியை நீங்கள் வணங்கி பாருங்கள். முந்தி இருந்த அந்த ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்குள்ள நிகழக்கூடியதாக இருக்கும். என்னுடைய தெரிஞ்சவர்களுக்கு, ஜாதகம் பார்ப்பவர்களுக்கு, கோவையை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கும், நான் சென்னைக்கு வந்தாலும் ஒரு முறை நீங்கள் அங்கே போயிட்டு வாங்கன்னு சொல்லி நிறையா பேருக்கு நான் சொல்லுவேன். அப்படி இல்லையா, தினந்தோறும் அந்த அம்மனை மனசார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு அந்த அம்மனை பற்றி தெரியணும் அப்படின்னா நீங்கள் நெட்டில் போய் பார்க்கும்பொழுது அந்த அம்பாளுடைய படம் இருக்கும். அது நீங்கள் அழகாக வெளிநாட்டில் இருக்கிறவங்க டவுன்லோட் பண்ணி வீட்டில் வச்சுக்கலாம். நிறைய பேர் கேட்பாங்க, மாசாணி அம்மன் படத்தை வீட்டில் வச்சுக்கலாமா? தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். அந்த அம்மனுக்கு வேண்டிக்கிறது மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அனுபவபூர்வமாக நான் பார்த்த ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை வணங்கி பாருங்க, உங்களுக்கு பெரிய முன்னேற்றம். குறிப்பாக அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஏதோ ஒரு மாற்றத்துக்காக தான் பார்க்குறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெய்வம் நின்று காக்கும். இது அம்பாள். இந்த அம்பாள் மாசாணி அம்மன். அவளை வணங்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர்.